Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃப்ரிட்ஜுன்னு எடுத்துட்டோம்னா அதோடைய கரண்ட் கன்சப்ஷன் ரொம்ப அதிகமாக வருதுப்பா அப்படின்னு ஒரு சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் கரண்ட் எங்கே அதிகமாக கன்சப்ஷன் எடுக்கும் அப்படின்னா மோட்டார், நம்ம போடக்கூடிய தண்ணி மோட்டரில் இருக்கும், இல்லை ஏசியில் இருக்கும், அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜு. ஆனால் பெரும்பாலுமான வீட்டில் ஃப்ரிட்ஜே அதிகமாக குடிக்குதேப்பா, இத்தனைக்கும் நான் உள்ளே எந்த பொருளும் வைக்கிறதே இல்லை அப்படின்னு யோசிப்பாங்க. ஆக்சுவலாக உள்ளே எந்த பொருளும் வைக்காத போது தான் ஃப்ரிட்ஜோடைய கன்சப்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எதுவுமே வைக்காத போது, அதாவது அது எம்டியாக இருக்கும்போது வெறும் அதோடைய கூலிங் அண்ட் சில்னஸை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம ஃப்ரிட்ஜை திறந்து மூடுறோம்னு வச்சுக்கோங்க, வெளியே இருக்கக்கூடிய சூடான காற்றுலாம் ஈஸியாக அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிடும். அப்புறம் திரும்ப அந்த காற்று எல்லாத்தையும் சில் பண்ணுறதுக்கு மறுபடியும் அந்த ஃப்ரிட்ஜு நிறைய கரண்ட்டை எடுத்துக்கும். ஆனால் இதுவே உள்ளுக்குள்ளே நிறையா பொருட்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உள்ளே காற்று போய் தங்குறதுக்கும் இடம் இருக்காது, கூடவே அங்கே உள்ளே இருக்கக்கூடிய பொருட்களுடைய சில்னஸ் அதிகமாக இருக்கும். அப்போ இன்கேஸ் சூடான காற்று உள்ளே போனாலும் அந்த சில்னஸ் அதை காம்போசைட் பண்ணிடும். கூடவே ரெஃப்ரிஜிரேட்டர் சில்லாகவே இருக்கிறதுக்கு அந்த பொருட்களும் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எம்டிஆர் இருந்தால் இதுக்கப்புறமா கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க, கரண்ட் அப்போ தான் அதிகமாக இருக்கும். ஐஸ்கிரீம் நீங்கள் சாப்பிடும்போது கூலிங்கே இல்லாமல் நீங்கள் ஐஸ்கிரீமாக சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னா அதோடைய டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஏன் நடக்குது? நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்றது எதுக்கு? அந்த சில்னஸ்க்காகவும் க்ரீமியாக இருக்குது அப்படின்றதுனால தான். நிறைய பேர் அதை கொஞ்ச நேரம் மெல்ட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி லிக்விடும் இல்லாமல் சாலிடும் இல்லாத ஒரு கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்க. அப்போ கூட ஓகே தான். ஆனால் ஃபுல்லாக அது ஆறி போனதுக்கப்புறமா சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? சில்னஸே இல்லாமல் சாப்பிடும்போது ஸ்வீட்லெஸ்ஸாக இருக்கும். என்னடா இது ஏதோ கூழ் குடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அது ஏன் நடக்குதுன்னா சில்னஸ், அதாவது கோல்ட் அண்ட் ஸ்வீட், இது ரெண்டுமே சேரும்போது நம்மளுடைய நாக்கில் ரொம்ப பெட்டரான டேஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட்டை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சில் அண்ட் ஸ்வீட்டு சேர்ந்துச்சுன்னா நம்ம குடிக்கக்கூடிய ஜூஸ் இல்லைன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீம்ஸ் இது எல்லாமே நமக்கு இன்னும் பெட்டர் டேஸ்ட்டை கொடுக்குது அப்படின்றதுக்கான ரீசனே ரெண்டோடைய காம்பினேஷன் தான். என்ன கலரில் வேணாலும் கார் வாங்குங்கப்பா, பைக் வாங்குங்கப்பா, ஆனால் அந்த ரெட் கலரில் மட்டும் வாங்காதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ரெட் கலரில் ஏன் வாங்கக்கூடாது? பொதுவாக எல்லோரும் பிளாக் கலர் தானே சொல்லுவாங்க. அதுதான் வந்து சன்னுடைய கதிர்வீச்சு எல்லாத்தையும் இழுத்துக்குது, அப்சர்வ் பண்ணிக்குது, அதனால் காருடைய மெட்டலில் ரொம்ப அதிகமாக ஹீட் ஆகுது இப்படிலாம் சொல்லுவாங்க. என்னப்பா வித்தியாசமாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இந்த பறவைகளுடைய எச்சம் அதிகமாக ரெட் கலரில் தான் விழுகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இது அப்படின்னு கேட்டால், பறவைகளுக்கு பொதுவாகவே ரெட் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது சாப்பிடக்கூடிய அந்த பெரிஸ் எல்லாமே ரெட் கலரில் தான் இருக்கும். அதனால் அதிகமாக ரெட் கலர் கார்னால் அதுக்கு அட்ராக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப நம்பிக்கையான ஒரு இடம் அப்படின்னு பட்டுன்னு போகிற வழியில் போட்டு போயிடுமா. இதையே ஒரு கணக்கெடுப்பாக எடுத்திருக்காங்க. அதர் கார்ஸை விட ரெட் கலர் காரில் தான் அதிகமாக பறவைகள் எச்சமிடுது. நீங்கள் தலைக்கு குளிக்கும் போது டெஃபினட்டாக ஷாம்பு போட்டு தலையில் தேய்ச்சிருப்பீங்க. கையில் எடுத்து பார்த்தா ஒரே கொத்து முடியாக கிடக்கும். என்னையா இது இவ்வளோ முடி வருதே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பயந்துருப்பீங்க. ஆனால் ஒரு நாளைக்கு சராசரியான மனிதனுக்கு 100 முடி வரைக்கும் கொட்டலாம், தப்பே இல்லை. அடுத்த சைக்கிளில் அது வளர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு நீங்கள் கை வைக்க கை வைக்க கொத்து கொத்தாக முடி வந்துகிட்டே இருந்துச்சுன்னா அது அப்போ கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை. உடனே முடிஞ்ச அளவுக்கு டாக்டரை போய் பார்த்துருங்க. ஏன்னா அதுக்கப்புறமா அதை அப்படியே விடும்போது hair loss, heavy hair loss ஆக ஆரம்பிச்சிரும். நிறைய இடங்கள்ல நமக்கு திட்டு திட்டாக சொட்டைகள் விழுக ஆரம்பிச்சிரும். கூடவே அது பெரிய பெரிய ப்ராப்ளமில் கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் அதுக்கு நம்ம செலவு பண்ணணும்னு நினச்சாலும் அதிக அளவில் செலவாகும். ஏன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி தான். இருக்கிறதுலே ரொம்ப ஹாட்டஸ்ட் என்னதுப்பா அப்படின்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு எல்லாரும் சூரியனை சொல்லுவோம். ஏன்னா சூரியன் தான் ரொம்ப அதிகமாக ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் அதை விட ஒரு இடி அதால் ரொம்ப அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ண முடியும் ஹீட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த சன்னுடைய மொத்த கதிர்வீச்சும் கிடையாது, சன்னுடைய சர்ஃபேஸ் ஹீட்டை கம்பேர் பண்ணும்போது தண்டருடைய ஹீட் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சன்னுடைய சர்ஃபேஸை விட இடியோடைய ஹீட்டு தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய அனிமல்ஸில் எதால் பின்னாடி நடக்க முடியாதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? மனிதர்கள் நம்மெல்லாம் ரொம்ப ஈஸியாக பின்னாடி நடப்போம். எந்த அனிமல்னாலும் அப்படியே அழகாக பேக் வாங்குவோம்ல. ஆனால் அது திரும்பணும் அப்படின்னா யூட்டன் பண்ணி மட்டும்தான் திரும்பணும், அதுதான் ஒரே வழி அப்படின்றது ஒரு அனிமல்னால் அது கங்காரு மட்டும்தான். கங்காருவால் ஃபார்வர்ட் மட்டும்தான் ஜம்ப் பண்ண முடியும். அது நடக்கிறதே ரொம்ப அபூர்வமாக தான் நம்ம பார்க்க முடியும். அதுவே அது பின்னாடி நடக்கிறதுன்றது பாசிபிளே கிடையாது. பின்னாடி குதிக்கவும் செய்யாது, அது நடக்கவும் செய்யாது. வேறு வழியே இல்லாமல் அது திரும்பணும் அப்படின்னா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி யூட்டன் தான் அடிக்கணும். அப்படி ஒரு கஷ்டத்தை கங்காரு காலங்காலமாக அனுபவிச்சுட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.